Hello friends, SKD Stitching. Friends, என்னோடய சேனலில் ஸ்டிச்சிங் மட்டும் இல்லாமல் ஹோம்மேட் சோப் வந்து செய்கிறது எப்படி அப்படிங்கிறத நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோக்கிலேயே நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் நம்பர் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு சோப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது கார்கோல் சோப். இந்த கார்கோல் சோப்பு வந்துட்டு நம்ம எப்படி செய்கிறோம் அப்படின்னா, தேங்காய் சிரட்டை இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம எரித்து அதில் வர அந்த கறியை வச்சு இந்த சோப்பு வந்து நம்ம வந்து மேக் பண்ணுறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்போயுமே சொல்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதே கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் கார்கோல் சோப்பு எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சோப் பேஸை வந்து நம்ம டபுள் பாயில் மெத்தடில் தான் இன்றைக்கி நம்ம வந்துட்டு தயார் பண்ணுறோம். ஒயிட் கலர் சோப் பேஸோட நம்ம அந்த தேங்காய் சிரட்டையை எரித்து அதில் வர அந்த தூளை நம்ம ரெடி பண்ணி இப்போ இந்த சோப் பேஸில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணி இதை வந்து டபுள் பாயில் மெத்தடில் தான் இப்போ நம்ம வந்து தயார் பண்ணுறோம். ஓவர் ஹீட் இல்லாமல் லைட்டு ஹீட்டில், அதாவதுட்டு ஆல்ரெடி வந்து அந்த சோப் பேஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. சிம்மில் வச்சுட்டு நான் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கறியை வந்து இதில் நம்ம வந்து சேர்க்குறோம். அது மட்டும் இல்லை, இதோட நம்ம என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம் அப்படின்னா ஆலிவேரா ஜெல்லும் இதில் நம்ம கொஞ்சோண்டு சேர்த்துருக்கோம். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் மோல்டில் இப்போ நான் வந்து ஊற்ற போகிறேன். இந்த மோல்டில் நம்ம ஊற்றுறப்ப ஹீட்டாகவே நம்ம ஊற்றினோம் அப்படின்னா இந்த மோல்டு ஒன்றும் ஆகாது. மொத்தம் வந்துட்டு நான் ஒரு 6 சோப்பு வந்து இதில் வந்து தயார் பண்ண போகிறேன். கார்கோல் சோப்பு இன்றைக்கி வந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப ஒரு பிடிச்ச சோப்பாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நம்ம செஞ்ச இந்த கார்கோல் சோப்பு இந்த மோல்டில் ஊற்றி ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம எடுக்கிறப்ப எப்படி அழகாக வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி மோல்டில் ஊற்றுறப்ப கொஞ்சம் மெதுவாகவே நீங்கள் ஊற்றலாம். நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஸ்பீடாக வந்து நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம ஊற்றுறப்ப பக்கத்தில் ஏதாவது சின்ன பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா அலோவ் பண்ணாதீங்க. ஏன்னா இதில் வந்துட்டு விரல் வந்து விட்டுட்டாங்க அப்படின்னா பயங்கர ஹீட்டாக இருக்கும். அவங்களால வந்து வலி தாங்க முடியாது. எப்போயுமே இந்த மாதிரி மோல்டில் ஊற்றுறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மோல்டில் எல்லாத்தையும் நான் ஊற்றிட்டேன். இப்போ இந்த 2 சோப்பு என்ன சோப்பு அப்படின்னா, மீதமான நான் சோப் மேக் பண்ணுறதுல மீதமான சோப்பை வந்து எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணி ஒரு 2 சோப்பு வந்து நான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கார்கோல் சோப்புலேயும் ஒரு 70 கிராம் சோப்பு வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிது. இப்போ நம்ம அந்த பூ டிசைனில் இருக்கிற அந்த மோல்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 80 கிராம் 90 கிராம் வரைக்கும் அந்த சோப்பு வந்து வரும். இப்போ இது வந்து 70 கிராம் சோப்பு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த பூ டிசைனில் இருக்கிற இந்த கார்கோல் சோப்போட எடை வந்து பார்த்திங்கன்னா 80 கிராமுக்கு மேலேயே வரும். 90 கிராம் அதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு இந்த சோப்பு வந்து வந்துடும். சோப்பு வந்து நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் நம்மளுக்கு கொஞ்சம் காயட்டும். பொதுவாக இந்த மாதிரி ஹோம்மேடு சோப்பு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒரு 10 நாள் கழித்து நம்ம யூஸ் பண்ணலாம். உடனே வந்து நீங்கள் இந்த மாதிரி சோப்பு வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு கரையிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஈரத்தன்மை இதில் வந்து இருக்கும். அதனால் என்ன தான் நம்ம சோப் பேஸில் வந்து சோப்பு வந்து பண்ணாலும் ஒரு 10 டேஸ் கழித்து இந்த சோப்பை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த சோப்பு வந்து நல்லா நம்மளுக்கு கெட்டித்தன்மையில் இருக்கும். இப்போ வந்துட்டு நான் உடனே இந்த சோப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி வலுவழுப்பு தன்மையோடு அந்த சோப்பு வந்து இருக்கும். இறுக்கமாக நம்மளுக்கு இல்லாமல் கொஞ்சம் பார்க்குறப்பே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஈரத்தன்மையோடு இருக்கும். ஆல்ரெடி இந்த மோல்டில் நம்ம ஊற்றினோடனே சோப்பு எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு அழகாக வந்து காஞ்சி நம்மளுக்கு ரெடி ஆயிடுது. நீங்கள் இந்த சோப்பு மோல்டில் 1 டே கூட நீங்கள் சோப்பு மோல்டில் இந்த சோப்பை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே கூட நீங்கள் எடுக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு 1/2 அன் ஹவரில் இதை வந்து நான் இந்த மோல்டுலேருந்து வெளியில் எடுத்துட்டேன். பாருங்கள், கார்கோல் சோப்பு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள், பிளாக் கலரில். சில நேரங்களில் நம்ம சோப் பேஸில் நம்ம அடிஷ்னலாக என்னென்ன பொருள்லாம் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த பொருளோட கலர் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காது. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு இந்த சோப் பேஸில் நம்ம சேர்க்குற பொருட்கள் வந்து கலக்கிறப்ப அது வந்து வேதியியல் மாற்றம் அடைய ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த வேதியியல் மாற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இப்போ நான் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அந்த சோப்பு வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். நல்ல ஒரு பிளாக்கில் வந்து நம்மளுக்கு இருக்குது. இதே மாதிரி ஆரஞ்சு சோப்பு நம்ம வந்து லாஸ்ட்டாக பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த ஆரஞ்சு சோப்பு நான் வந்துட்டு பண்ண உடனே ஆரஞ்சு பழத்துலேயே நம்ம அந்த சோப்பு வந்து பண்ணியிருந்தோம். பண்ண உடனே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் நம்மளுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 2 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் அந்த சோப்பு வந்து கலர்ஸ் வந்து கொஞ்சம் மங்கி லைட் எல்லோ கலர் அந்த மாதிரி வந்து வந்திருந்தது. இந்த மாதிரி நம்ம சோப் பேஸில் வந்து எப்பயுமே நம்ம ஒரு கலர் வந்து எதிர்பார்ப்போம் இல்லையா, ஆனால் அந்த கலர் வந்து கிடைக்காது. பொதுவாக அந்த சோப்பு வந்து இந்த கலர் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம இதில் சேர்க்குற பொருட்களோட அதோட தன்மைகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. நம்ம வந்து சோப்பு வந்து செஞ்சு செஞ்சு நம்ம பழகுறப்ப தான் என்னென்ன கலர்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து எனக்கு அழகான கார்கோல் சோப்பு 6 சோப்பு நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். 6 ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து 70 கிராம் சோப்பும் நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சோப்பு அப்படியே வந்து ஒரு 1 வீக்காவது அப்படியே நம்மளுக்கு காயட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு வீட்டில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பீஸாக இருந்த அந்த சோப்பையுமே நான் போட்டிருந்தேன் இல்லையா, அதுவும் காஞ்சிருச்சு. இப்போ இந்த 70 கிராம் கார்கோல் சோப்பையும் நம்ம இப்போ வந்து எடுத்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்களேன். ஆனால் கொஞ்சம் நம்மளுக்கு எப்பயுமே ஈரத்தன்மை இருக்கும். அது வந்து நம்மளுக்கு நல்லா காயணும். சோப்பு வந்து காய்ஞ்ச கொஞ்ச நாள்லேயே நம்மளுக்கு சோப்பு வந்து இறுக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த சோப்பையும் நம்ம வந்து எடுத்துடலாம். சோப்பு வந்து நம்ம மோல்டில் ஊற்றி கொஞ்சம் நேரம் பார்த்தோம் அப்படின்னா, நேரம் கழித்து இதை நம்ம அந்த மோல்டை வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சோப்பு தனியாக அது வந்து வந்துடும். நம்ம இந்த சோப்பை வந்து ரொம்ப சிரமப்பட்டு எடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து மிச்சமான சோப்புகள் எல்லாத்தையும் வந்து சேர்த்து வச்சு எல்லா சோப்பும் கலந்த கலவை தான் இந்த சோப்பு. இந்த சோப்புக்கு பேர் என்னன்னு எனக்கே வந்து தெரியல. ஆனால் எல்லா சோப்புமே இதில் வந்து நம்ம வந்து கலந்துருக்கோம். கலர் வந்து பாருங்களேன் ரொம்ப அழகாக வந்திருக்குல்ல. அது ஒரு மாதிரி அந்த முல்தானி மெட்டி இந்த கலரில் தான் வரும். அதே மாதிரி பாசி பயிரை நம்ம சோப்பு செஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். ஆனால் இது வந்து நம்மளுக்கு ஒரு அழகான ஒரு ஸ்க்ரப்பு சோப்பு மாதிரி அமைஞ்சிக்கிச்சு. உள்ளெல்லாம் வந்துட்டு அந்த ஒயிட் கலர் வந்து பார்க்குறப்ப அப்படியே சாக்லேட்டு பார்க்குற மாதிரியே இருக்குது இந்த சோப்பு வந்து பார்க்குறப்ப. ஸோ இந்த மாதிரி நம்ம சோப்பு செய்கிறப்ப மிச்சமாக வர அந்த சோப்புகளை நம்ம சேர்த்து வச்சு ஒரு நம்மளுக்கு தேவையான ஒரு 2 சோப்பாக வந்து நம்ம தயார் பண்ணிக்கலாம். அதிகமாக நம்ம சேர்த்து வைக்காமல் அப்பப்போ நம்ம வந்து இந்த மாதிரி சோப்பு செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.